சும்மா இருக்கிறதும் சபரி செய்கிறதும் ரெண்டும் ஒன்னு இல்லை துன்பங்களின் பொழுதும் இழப்புகளின் பொழுதும் சபரி செய்யுங்க பொறுமையாருங்க நிறைய இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்குறோம் ஆனால் உண்மையில் சபருங்கிற பொறுமை அந்த கேட்டகிரி கிடையாது சும்மா இருத்தல் அல்ல எதிர்பார்த்து காத்திருத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம் இப்போ உள்ள நிலைமைய ஆராய்ச்சி செய்து கொண்டிருத்தல் இந்த நிலைமை மாறும் என்கிற நம்பிக்கையோடு இருத்தல் இரவு வருகிறது இருட்டா இருக்குதா என்ன பண்றதுன்னு தெரியலையே என்று புலம்புவதை விட விடியும் என்கிற நம்பிக்கையோடு விடிந்த பிறகு என்ன செய்ய வேண்டும் என்கிற உணர்வோடு அமர்ந்திருக்க வேண்டும் அப்போ தான் விடிஞ்ச உடனே வேலை செய்கிற பணியாளர்களாக நாம் மாறுவோம் இது சாதாரணமாக எல்லாருக்கும் சாத்தியமில்லை இதற்கு ஒரு பயிற்சி தேவை இது ஒரு தரமான மனப்பக்குவமும் தேவை அதைத்தான் குரான் இப்படி சொல்கிறார் யா ஐயோ ஆமனோ இஸ்தரையினோரி இறை நம்பிக்கையாளர்களே நீங்கள் தொழுகையின் மூலமும் சபுர் என்கிற பொறுமையின் மூலமும் உதவி தேடுங்கள் இல்ல அல்ல என்கிற பணி உடையோரை தவிர மற்றவர்களுக்கு இது பெரும் பாரமானது என்கிறது திருக்குறான்